திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பய பயத்தை பற்றி பார்ப்போம். பயம் என்றால் என்ன? இப்போ பயம் எப்படி உருவானது? அப்போ அந்த பயம் எப்படி உருவானது என்பதை பார்த்தால்தான் அந்த பயம் எங்களுக்கு இல்லாமல் போகும். பயம் என்பது அழிந்து போகும். பயம் என்பது வந்து உலகத்தில் எல்லாருமே பயத்தில் தான் இருக்கிறாங்க. யாருக்கும் பயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பயம் இருக்கிறது. காரணம் என்னென்னா, பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் போய்கொண்டிருக்கிற இந்த மனிதன் மற்றும் பல உயிர்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு மரணத்தை சந்திக்கிறாங்க. இப்போ மரணத்தை எதிர்நோக்கி போய்கொண்டிருக்கும் இந்த உயிர் இப்போ மரண பயத்தில் தான் இருக்கிறது. அப்போ இந்த மரண பயமானது இந்த நொடியும் எங்களுக்கு இருக்குது, இந்த நேரம் கூட எங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்குது. பாம்பை கண்டா பயம், பல்லியை கண்டா பயம், யானையை கண்டா பயம், பூனையை கண்டாலும் பயம்தான். ஒரு திடீர்னு ஒரு செய்தி, அந்த செய்தியை கண்ட கைக்கும் திடீர்னு ஒரு பயம், திடீர்னு ஒரு நோய் ஒரு பரவிக்கிட்டு வருது அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கப்புறம் பயம், இடி விழுந்தாலும் பயம், மின்னல் அடித்தாலும் பயம். அப்போ எங்கே பார்த்தாலும் பயம்தான். அப்போ இல்லற வாழ்க்கையில் வாழும் இந்த மனிதன் கடன் பிரச்சனையால் பயந்து கொண்டிருக்கிறாரு, குடும்ப பிரச்சனையால் பயந்து கொண்டிருக்காரு, கணவனுக்கு மனைவி பயம், மனைவிக்கு கணவன் பயம், குழந்தைங்க தாய் தகப்பனுக்கு பயம், பெரியாளானதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தாய் தகப்பன் பயம். அப்போ எல்லா இடத்துலையும் இந்த பயம் என்பது வந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு பிள்ளைய ரோட்டில் போக முடியலை, பயம்.
இந்த சமூகத்தில் திருடர்கள் இருக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ இவர்களை கண்டாலும் பயம், எங்கே பார்த்தாலும் பயம். அப்போது எல்லா நேரத்திலும் எல்லா நொடிகளிலும் இந்த பயத்தில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்காரு. ஆனால் பெரிய வீரரை போலத்தான் இவர் இருப்பார். பயத்தில் தான் இருக்கார். ஆனால் ஒரு உண்மையிலேயுமே உலகத்துக்கு காட்டி கொண்டிருப்பது பெரிய வீரரை போல, பெரிய நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய சண்டியர் அப்படின்னு சண்டித்தனம் செய்யும் மனிதர்கள் கூட பயத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளத்தானே அவர் சண்டித்தனம் செய்கிறாரு. தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லாட்டி ஏன் அவர் சண்டித்தனம் செய்யணும்? அப்போது அவர் பயத்தில் தான் இருக்கார். அப்போது இந்த பயத்தை பயம் காரணமாக மனிதன் எந்நேரமும் எல்லா நொடிகளும் இந்த பயத்தில் தான் இருக்கிறார். அப்போ இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு உண்மை தான் இது. எல்லாருமே மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த போகும் பயணமானதில் நாங்கள் சந்திப்பது எல்லா இடத்திலும் பயத்தை பார்க்கிறோம், பயத்தை காண்கிறோம், பயத்தை உணர்கிறோம். அப்போது இதற்கு என்ன காரணம்? அப்போ இதிலிருந்து மீள்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்றது தான் இங்கே கேள்வி. அப்போது பயம் வருவதற்கு காரணம் தான் நாங்கள் இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை போய் கொண்டிருக்கிறதுனால, கர்ம பூமியில் இருப்பதனால, உலகம் உண்மை என நம்பி இருப்பதனால, பொய்யானதை உண்மை என நம்பிக்கொண்டிருக்கோம். அப்போ அந்த நம்பிக்கை வாழும் நாங்கள் இருப்பது பயத்தில். பொய்யில் தானே நாங்கள் வாழ்கிறோம். பொய்யான உலகம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு, கற்பனை உலகம் ஒன்றை வடிவமைத்து கொண்டு அந்த கற்பனைக்குள் வாழ்கிறோம். ஒரு சிறையை அமைத்து கொண்டு அந்த சிறைக்குள்ளே சிறை கைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த அதிலிருந்து விடுதலை வரை அடையும் வரைக்கும், இந்த சிறையிலிருந்து விடுதலை அடையும் வரை வரைக்கும் நாங்கள் இருப்பது அந்த பயத்தில், பயம் பீத்தியில் தான் இருக்கிறோம். அப்போது அதுலேருந்து என்றைக்கு நாங்கள் வெளியே வர்றோமோ, அதுலேருந்து நாங்கள் என்றைக்கு விடுதலை அடைகிறோமோ அன்னைக்கு தான் எங்களுக்கு இந்த பயம் அழிந்து போகுது. பயத்தை துறப்பது அன்றைக்கு தான். அது வரைக்கும் எல்லாருமே பயத்தில் தான் இருக்கிறாங்க.
அப்போது அதுக்குத்தான் நாங்கள் உண்மை என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ அந்த இதுலேருந்து மீள்றதுக்கு நாங்கள் உண்மை என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும், சத்தியம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சு கொண்டால்தான் அதை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதுக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். எல்லா நேரமும் இந்த மனிதன் பயத்தில் பீத்தியில் தான் இருக்கிறார் கர்ம பூமியில் இருக்கும் போது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொள்பவர் கர்ம பூமியை வெல்கிறார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை அடைகிறார். அப்போது சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொண்ட போது அவர் கர்ம பூமியை வெல்கிறார். அப்போ அவருக்கு மரணம் கிடையாது, மரணத்தை வெல்கிறார். மரணத்தை வென்றபோது அவருக்கு பயம் இருக்கா? இல்லை, அவருக்கு பயம் கிடையாது. ஏன்? பயப்படுறதுக்கு ஒன்று அவர் அவர்கிட்ட இல்லை, எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் தானே அவர் இருந்தார். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்ட போது அப்போ அவரும் இல்லையே. அப்போ அவரும் இல்லை என்றால் அப்போது என்ன இருக்குங்க? ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை. அப்போ ஏதும் இல்லாததை ஒன்றும் இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கும் வரையும் நாங்கள் இருப்பது கர்ம பூமியில். அப்போ கர்ம பூமியில் இருக்கும் எங்களுக்கு மரணம் இருக்கிறது. அப்போ மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் நாங்கள் எந்நேரமும் பயத்தில் தான் வாழ்கிறோம், பீத்தியில் தான் வாழ்கிறோம். அப்போது கர்ம பூமியை சத்திய தர்மத்தை கேட்டு காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொள்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். அவர் காம பூமியை வெல்கிறார், கர்ம பூமியை வெல்கிறார். அப்போ கர்ம பூமியை வென்றபோது அங்கிருந்து விடுதலை அடைகிறார். கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் கர்ம பூமியில் பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்தியவர், காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். அப்போ அவருக்கு மரணம் இருக்கிறதா? இல்லை, அவருக்கு மரணம் கிடையாது. மரணத்தை வென்ற ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான். மீண்டும் அவருக்கு கர்ம பூமியில் இடம் கிடையாது. அப்போ கர்ம பூமியில் இடம் கிடையாது என்றால் அவர் மரணத்தை வென்றுவிட்டார் என்றால் அவர் பயத்தை வென்றுவிட்டார். பய பயப்படுவதற்கு அவருக்கு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் இருக்கும்போது அந்த உலகத்தில் நான் இருந்தேன். அப்போது எந்நேரமும் எனக்கு பயம் இருந்தது.
எல்லா நேரங்களிலும் பயத்தில் பீத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஏன்? என்னை நான் காப்பாற்றி கொள்ளணும். என்னை காப்பாற்றி கொள்ள நான் பயத்தில் பீத்தியில் போராடி வந்தேன். அப்போது என்னை காப்பாற்றுவதற்குன்னு நான் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. என்னை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்லி இங்கே அப்படி ஒன்று கிடையாது. எல்லாமே கற்பனை. இந்த உடம்பு அல்ல நான். இந்த உடம்பு என்பது வந்து ஒரு இயந்திரம் போல், அது ஒரு ரோபோவை போல். அதுக்கு இப்போ இந்த இன்றைய யுகத்தில் வந்து ரோபோக்கள் இருக்குது. உலகத்தில் ரோபோக்களை செஞ்சு அதுக்கு சிஸ்டம் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சிஸ்டத்தின்படி அந்த ரோபோ என்ன செய்து நடக்குது, செயல்படுது, எல்லாம் செய்யுது. ஆனால் அதற்கு உயிர் ஒன்று இருக்குதா? இல்லை. அப்போது நான் என்று அந்த ரோபோக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறாரா? இல்லை. இப்போ அதே போலத்தான் அதே போலத்தான் இந்த உடம்புக்குள் நான் என்று ஒருத்தர் கிடையாது. சிஸ்டம் ஒன்று நடக்குது அந்த ரோபோவை போல். அந்த சிஸ்டத்துக்கு எடிட் ஆகி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போது கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரியுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். காதுக்கு கேட்பது எனக்கு கேட்குதுன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது நான் உணர்கிறேன் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நினைப்பில் இருக்கும் நாங்கள் இருப்பது இந்த அறியாமையில், கற்பனையில். அப்போ இந்த கற்பனையில் இருப்பது இருக்கும் நாங்கள் இருப்பது பொய்யான மாயை உலகத்தில், கற்பனை உலகத்தில். அப்போ கற்பனை உலகத்தில் இருக்கும்போது எங்களுக்கு அது உண்மையாக இருக்கிறது எல்லாமே. இப்போ உலகம் உண்மை. அப்போ உலகம் உண்மையாக இருக்கிறப்போ அப்போ அந்த உலகத்தில் நானும் இருக்கிறேன், எல்லாமே இருக்குது அப்படின்ற நினைத்து பிடித்து கொண்டிருக்கப்போ அப்போ அந்த பிடிப்பில் நான் இருக்கிறேன். அப்போ இதெல்லாத்தையும் காண்கிற நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் கேட்கிற நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் உணர்கிற நான் இருக்கிறேன். அப்போ அந்த <clears throat> சத்தியத்தை கேட்டு அறிந்து கொள்பவர் அப்போது வெளியில் எங்கேயுமே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது தானே. சத்தமும் வர்ணமும் இணையவில்லை என்றால், அங்கே ஒரு அதிர்வு பிறக்கவில்லை என்றால், அந்த அதிர்வுக்குள் இந்த அதிர்வானது தான் உலகம். கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவானது. அந்த அதிர்வின் அதிர்வின் காரணமாக உலகம் உருவானது. இப்போ உல உலகம் என்பது வந்து அதிர்வு. கண்ணும் காதும் இணைந்தது தான் உலகம். அப்போ அந்த அதிர்வின் காரணமாக நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பின் காரணமாக அப்போ உலகம் உண்மையானது. அப்போ உலகத்தில் நான் இருக்கிறேன். அப்போ எல்லாம் இருக்குது, அப்போ நானும் இருக்கிறேன்.
வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கதவு, ஜன்னல், மேசை, கதிரை, அப்போ எல்லாமே இருக்குது. அப்போ அந்த கண்ணாடியில் பார்க்கும் நானும் இருக்கிறேன். கண்ணாடியில் தெரிகிற உருவம் இந்த உடல் நான் என்று நினைத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இதை நான் போசனை செய்கிறேன், இதை அழகாக்குறேன், இதை பவுடர் போட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அப்போ இது நானா? இல்லை, இது ஒரு அந்த ரோபோவை போல், அந்த இயந்திரம் போல், அது ஒரு சென்சர், அது ஒரு சிஸ்டம் ஒன்று நடக்கிறது. அந்த சென்சர் அந்த ரோபோவுக்கு ஒரு சிஸ்டத்தை கொடுத்தாங்க. அந்த சிஸ்டம் படி அந்த ரோபோ நடந்து கொள்வதைப் போல் இந்த உலகம் உண்மையாக இருக்கிறது என்று பிடித்து கொண்ட நாங்கள், அப்போ உலகத்தில் இருக்கும் நான் இருக்கிறேன் என்று என்னை மெயின்டைன் பண்ணிக்கொண்டு, என்னை காப்பாற்றிக்கொள்ள, என்னை வழி நடத்தி கொண்டு போக, எனக்கு எல்லாத்தையும் செய்து கொள்ள, என்னுடைய பூ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள என்று நாங்கள் இந்த பயணத்தை போய்கொண்டிருக்கோம். அறியாமையின் பயணம் இது. இது வந்து அறியாமையின் பயணம். அந்த அறியாமையில் என்ற பயணத்தில் நாங்கள் போய்கொண்டிருப்பது மூடத்தனமான ஒரு பயணம். மாயை மாயைக்குள் வாழும் நாங்கள் உண்மையை என் உண்மை தெரியாமல் இந்த கற்பனையில் வாழ்கிறோம், சத்தியம் என்னன்னு புரியாமல். அப்போது இந்த பயணத்தை போய்கொண்டிருக்கும் நாங்கள் இந்த உடம்பு நான், இந்த உடல் நான் என்று நினைத்து கொண்டு போகிறேன். அந்த உடலில் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உடல் என்பது நான் அல்ல, இந்த உடலில் நான் என்று ஒருத்தர் கிடையாது, இந்த உடலில் என்னுடையது என்று ஒன்று இங்கே இல்லை, இந்த உடம்புல என்னுடைய ஆன்மா என்று ஒன்று கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மான்னு இந்த உடலில் ஒன்று கிடையாது, இந்த உடம்புல எங்கேயும் அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது நான் எங்கே இருக்கிறேன்? இந்த உடல் நான் இல்லை என்றால் அப்போ நான் எங்கே இருக்கேன்? அப்போ என்னுடைய இது எங்கே இருக்கிறது? என்னுடைய ஆன்மா எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தா அந்த எண்ணம் தான் நான். மேசை மேசை வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அப்போ எண்ணத்தில் உண்மையை சத்தியத்தை கண்டால் அப்போது என்னிலிருந்து நான் விடுதலை அடைவேன். மேசை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போது இணைந்த போது <clears throat> ஒரு அதிர்வு பிறந்தது. அந்த அதிர்வின் காரணமாக வேகமாக சுழன்றது. அப்போ சுழல்வதன் காரணமாக எல்லாமே இருக்குதுன்னு நாங்கள் பிடிச்சு கொண்டோம். அப்போ மேசை இப்படி தான் உருவானது. மேசை என்பது வந்து கைகளால் பிடிச்சு பார்த்தா ஒரு இறுக்கமான பாரமான தன்மை, கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்கால் முகந்து பார்த்தால் ஒரு வாசனை, நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை. அப்போ இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மேசை. அப்போ மேசை என்பது வெளியில் இருக்குதா? இல்லை, அது ஒரு எண்ணம் மட்டுமே.
அப்போது எண்ணங்களில் தானே நாங்கள் வாழ்கிறோம். அப்போது மேசை அல்ல, கதிரை அல்ல, கதவு அல்ல, ஜன்னல் அல்ல அப்படின்னு பார்த்தா அப்போ எல்லாமே வெளியில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாமே இப்போ எங்கே இருக்குது? மனசில் தானே இருக்குது. எல்லாம் மனதில் தான் இருக்குது. அப்போ மனதில் இருக்கும் அனைத்தும் எண்ணங்கள் தான். அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் கோட்டையை கட்டி வைத்து கொண்டு அந்த கோட்டையில் வாழ்கிறோம். எண்ணங்களின் கோட்டை மனக்கோட்டை. இந்த மனக்கோட்டையில் வாழும் நாங்கள் இருப்பது மாயைக்குள்ள. இப்போ இந்த மாயையிலிருந்து நாங்கள் மீளணுமா இருந்தால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்கணும். காரணத்திலிருந்து விடுதலை அடைந்தால் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். வாருங்கள், வந்து பாருங்கள் என்று. ஏய் பஸ்ஸிக்கோ ஓப்பன் ஐகோ, வாருங்கள் வந்து பாருங்கள், உங்களாலும் இதை புரிந்து உணர முடியும் என்று பகவான் பகவான் புத்தர் அவர்கள் அழைக்கிறார்கள். அப்போது இதை கேட்டு கேட்டு கேட்பவருக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. கேட்பவர் அறிந்து கொள்ளுகிறார். அறிந்து கொண்ட விடயத்தை புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொண்ட விடயத்தை அவர் விமர்சித்து கையாண்டு பார்க்கும்போது மேசை என்பது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் மட்டுமே, அது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது மேசை வெளியில் இல்லை என்றால் இப்போ நான் இருக்கேனா? நான் இல்லை. அப்போது நான் தான் அந்த மேசை. அப்போது நான் தான் அந்த மேசை என்றால் இப்போ நான் இல்லை என்றால் அப்போ என்னுடையது என்று ஒன்று இருக்குதா? இல்லை, என்னுடையது என்று ஒன்று இங்கே கிடையாது. அப்போ என்னுடைய ஆன்மா என்று ஒன்று இங்கே இருக்கா? இல்லை, என்னுடைய ஆன்மா என்றும் இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது நான் இல்லை, எனது இல்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்றால் அப்போது என்ன இருக்கிறது இங்கே? எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது ஏதும் இல்லாததை, ஒன்றும் இல்லாததை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பு தான் மாயை, கற்பனை, ஆன்மா என்ற துஷ்டி. ஒரு துஷ்டிக்குள்ளே தான் நாங்கள் இருந்தோம். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்ட போது நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா இல்லை. அப்போது அப்போது நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று ஒன்று இங்கே இல்லை என்றால் அப்போது என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போது எனக்கு பயம் இருக்கா? அப்போது நானும் நான் இருக்கும் வரைக்கும் எனக்கு பயம் இருந்தது, பயத்தில் பீத்தியில் இருந்தேன். நான் இல்லை என்றால் பயப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? இல்லை. ஏன் மரணத்தை மரணிப்பதற்கு ஒருத்தர் இருக்காரா? இல்லை. மரண மரணத்தை வென்றவருக்கு மரணம் ஒன்று கிடையாது. மரணத்தை வென்ற பிறகு அவர் அவர் போவது மரணம் மரணத்தை நோக்கியா? இல்லை, மரணத்தை அவர் இந்த நொடியை வென்று விட்டார்.
நொடியே அவர் மரணத்தை வென்று விட்டார். சத்தியத்தை உணர்ந்த போது, சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது மரணத்தை வெல்கிறார் அவர். அப்போது வெளியில் கதிரை மேசை அல்ல என்றால் அவர் மரணத்தை தான் வெல்கிறார். அப்போ ச இந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீள்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போ மரணத்தை வென்றபோது அப்போ அவருக்கு மரண பயம் இருக்குமா? இல்லை, அவருக்கு மரண பயம் கிடையாது. மரணத்தை வென்றவருக்கு மரண பயம் கிடையாது. அப்போ எதை கண்டாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் நானா கேட்டேன், நானா பார்த்தேன், நானா உணர்ந்தேன் இல்லை. அப்போ எந்த செய்தியை கேட்டாலும், சுனாமி வந்துவிட்டது, கொரோனா வந்துவிட்டது என்ற செய்தியை கேட்டாலும் அவருக்குள் ஒரு அதிர்வு பிறக்காது. ஏன்? அது எனக்கு வருவது கிடையாது. சுனாமி வந்தாலும் இங்கே அழிந்து போவதற்கு நான் என்று ஒருத்தர் இல்லை. அது எல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது. கொரோனா வந்துவிட்டாலும் அது வந்தாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு வருவது கிடையாது. ஏன்? நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. இப்போ என்னையில் நான் விடுதலை அடைந்த போது இங்கே இந்த உடலுக்கு என்ன நடந்தாலும் ஒன்று தான். அந்த மாமரம் போல், மாமரத்துக்கு வெயில் அடித்தாலும் ஒன்று தான், மழை பெய்தாலும் ஒன்று தான், சுனாமி வந்தாலும் ஒன்று தான், கொரோனா வந்தாலும் ஒன்று தான். மாமரத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? இல்லை, மாமரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓ சத்தியத்தை உணர்ந்த சுத்தவத் ஆரிய சிராவகருக்கு எது நடந்தாலும், எந்த செய்தியாக இருந்தாலும், எந்த சத்தமாக இருந்தாலும், எந்த வர்ணமாக இருந்தாலும், அது எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் அவருக்கு அது பிரச்சனையாகாது. அப்போது எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்டவர் இவர் தான். அவர் தான் ஸ்ருதவத் ஆரிய சிராவகர். அப்போது கர்ம பூமியை வென்றவர். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்டு அறிந்து புரிந்து உணர்ந்தவர் இவர் தான். அவர் தான் புத்தரின் பிள்ளை. அப்போது சத்திய தர்மத்தை கேட்டு அறியாத வரைக்கும் நாங்கள் இருப்பது மரண பயத்தில், மரண பீத்தியில், மரணத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருப்போம். கர்ம பூமியை உண்மை என நம்பிக்கொண்டு. அப்போ கர்ம பூமியில் வாழும் வரைக்கும் நாங்கள் இருப்பது மரணத்தை, மரணத்தில் மரண மரண பிடியில் தான் இருக்கிறோம். எல்லா மனிதர்களும் இருப்பது மரண பிடியில். அப்போ மரண பிடிக்குள் இருக்கும் இவர்களுக்கு மரண பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ மரணத்தை வெல்வதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது சத்திய தர்மத்தை கேட்டு அறிந்து புரிந்து உணர்ந்தவர் மரணத்தை வெல்கிறார். மரணத்தை வென்றபோது அவர் உலகை வெல்கிறார். அப்போ உலகை வென்றவருக்கு மீண்டும் அந்த காம பூமி என்ற கர்ம பூமி அவருக்கு, கர்ம பூமியில் அவருக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அப்போ பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்தும் சுருத்தவத் ஆரிய சிராவகர் இவர் தான். அப்போ மரணத்தை வென்றவர், காம பூமியை வென்றவர், கர்ம பூமியை வென்றவர் மீண்டும் கர்ம பூமிக்கு போக மாட்டார். மீண்டும் கர்மா அவருக்கு கர்மா என்பது கிடையாது. கர்மா என்கின்ற நல்லது கெட்டது, லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இரண்டிலும் இருந்து மீண்டவர் இவர்தான் ஸ்ருதவத் ஆரிய சிராவகர். அவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. கர்ம பூமியை வென்று காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து சம்மா திட்டிக்கு வந்த சத்திய ஞானம் அடைந்த சுத்தவத் ஆரிய சிராவகர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. கர்மா கிடையாது என்றால் அவர் ஆன்மா என்ற துஷ்டியை முறியடித்தவர். சக்காய துஷ்டியை முறியடித்து சுத் சுத்தவத் ஆரிய சிராவகரான இவர் சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ சத்திய ஞானம் அடைந்த இவருக்குத்தான் வழி திறக்கிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய மனதில் மீளும் வழி. அப்போது மனதில் மீளும் வழியில் மனம் உருவான விதம் பற்றி அறிந்து கொள்பவருக்குத்தான் மனதும் மனதில் மீளும் வழி திறக்கிறது. அப்போது அவர் மனதின் மீளும் வழியில் பயணம் செய்து மனதின் வரும் எண்ணங்களில் உண்மை கிடையாது. மாமரம் உண்மை இல்லை என்றால் தென்னை மரம் உண்மை அல்ல, ஜன்னல் உண்மை அல்ல, கதவு உண்மை அல்ல, எல்லாமே எண்ணங்கள். அம்மா அப்பா வீடு வாசல் காசு தங்கம் பணம் எல்லாமே எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. எண்ணங்கள் வெளியிலும் அல்ல, மனதிலும் அல்ல. அப்போ எண்ணங்கள் எல்லாமே மாயை, அது ஒரு கற்பனை என்ற சத்தியத்தை அவர் நடைமுறையில் கையாளுகிறார். அப்போ மனதிலிருந்து அவர் மீள்கிறார், எண்ணங்களிலிருந்து அவர் மீள்கிறார். வெளி உலகத்திலிருந்து மீண்டவர் கர்ம பூமியிலிருந்து மீள்கிறார். மனதிலிருந்து மீள்பவர் காம இந்த ரூப பூமியிலிருந்து மீள்கிறார். காம பூமி கர்ம பூமியை வெல்பவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியை முறியடித்து மனதில் மீளும் வழிக்கு வருகிறார். அப்போ மனதிலிருந்தும் நடைமுறையில் கையாண்டு மனதிலிருந்தும் மீள்பவர் அவர் ரூப பூமியை வெல்கிறார். இப்போ ரூப பூமி என்றால் மனதுக்குள் இருந்த பெருமதி, மனதுக்கு எண்ணங்களுக்கு வேலை ஒன்று இருந்தது, பெருமதி ஒன்று இருந்தது. அப்போ அந்த பெருமதியும் அவருக்கு அழிந்து போகிறது, வேல்யூ அழிந்து போகிறது. அவருக்கு ஈகோ கிடையாது. ஈகோ தணிந்து அந்த ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயை தணிகிறது. அப்போ எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் நான் பார்ப்பது கிடையாது, நான் கேட்பது கிடையாது, நான் உணர்வது கிடையாது என்ற வழியில் பயணிக்கும் இவர் மனதின் எண்ணங்களிலிருந்து மீள்கிறார். அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் ரூப பூமி கிடையாது. அப்போ ரூப பூமியை வென்று அரூப பூமி என்னதா, மனதுக்கு மனதில் உள்ள பெரும் பெருமதி அழிந்தாலும் அதற்கு ஒரு உணர்வு இருக்கிறது.
உணர்வில் அவர் இருக்கிறார். அப்போ உணர்வும் அணிந்து உணர்வற்ற சுபாவத்தில் அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போதுதான் அரூப பூமியை வென்ற சுபாவம். காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளையும் வென்று ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து உலகத்தை வென்று மரணத்தை வென்று புத்தரின் பிள்ளையான ஸ்ராவக புத்தர் என்ற புத்த சுபாவத்தை அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இது வந்து நடைமுறையில் கையாள வேண்டியது. நடைமுறை பக்கம் தான் முற்று முழுதாக இருக்கிறது. இதை கேட்டு அறிந்து புரிந்து கொள்வதற்கு நாங்கள் நடைமுறை பக்கம் வரணும். இதை ஒரு பாடலை கேட்பது போல கேட்டுட்டு இதை போக போனால் போனவங்களுக்கு இது புரியாது. அப்போ கேட்ட கேட்டுக்கொண்ட விடயத்தில் ஒரு விமர்சனம் மூலியமாக நீங்கள் நாங்கள் அறிந்து கொள்ள ஒரு முயற்சி செய்யணும். அப்போ முயற்சியினூடாக நாங்கள் அதை எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. புரிந்து கொண்ட புரிந்து கொண்ட விடயத்தை விமர்சித்து இதை விதர்சனா மூலம் இதை அறிந்து புரிந்து கொள்ள ஒரு தேடுதல் எங்களுக்குள் தேவை. அப்போ தேடுதல் இருந்தால்தான் எங்களுக்கு துன்பத்தில் மேலும் வழி கிடைக்கும். தேடுதல் இல்லை என்றால், விமர்சனம் இல்லை என்றால், சத்தியத்தை புரிந்து கொள்ள ஒரு முயற்சி, ஒரு விடாமுயற்சி இல்லை என்றால், எங்களுக்குள் ஒரு அர்ப்பணிப்பு இல்லை என்றால் எங்களால் இதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அப்போது எங்களுக்குள் அர்ப்பணிப்பு தேவை, ஒரு மு விடாமுயற்சி தேவை. அப்போ அதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த குசலை என்பது வந்து எங்களுக்குள் தான் இருக்கிறது. சத்தியத்தை உணர்வதற்கு, சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு முயற்சி செய்யணும், ஒரு தேடுதல் செய்யணும், ஒரு அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிப்போடு முயற்சியோடு தேடுபவருக்கு இதை கிடைக்கும். கிடைத்தவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து மனதில் எண்ணங்களிலிருந்து மீண்டு துன்பத்திலிருந்து மீண்டு நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ நீங்களும் வாருங்கள், வந்து பாருங்கள், நிர்வாணம் உங்களாலும் நிச்சயமாக அடைய முடியும். அப்போ உலகை வென்று மரணத்தை வென்று சாந்தமான இனிமையான சுவையில் உங்களால் வாழ்க்கையில் உங்களால் வாழ முடியும். அப்போது இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.